இதை இப்போ தான் கொண்டு போய் உனக்கு போட்டு
ஹாய் ஸ்பைடர்மேன்.
என் பையனுக்கு வந்து ஸ்பைடர்மேன் ரொம்ப பிடிக்கும்.
டேய்
வாடா இல்ல டேய் வாடா டேய்
டேய் சின்ன பசங்களுக்குடா அது.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
லிஃப்ட் இங்க இருக்காங்க.
ஸோ இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து இன்னைக்கு கல்யாணம். கல்யாணத்துக்கு இப்போ மணி வந்து ஆறு மணி கல்யாணம். ஆனால் மூணு மணிக்கெல்லாம் வந்து இப்போ ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். ஸோ கோட் சூட் எடுக்கலாம் அப்படின்னு.
டேய் டேய் கீழே இருக்குதா மேலே இருக்குதா?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஜுவல் பட்டு
இது வந்து எத்தனை ஃப்ளோரு?
தலை
சாம்ராஜ்யம் செகண்ட் ஃப்ளோர்.
செகண்ட் ஃப்ளோரு.
வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
மேல்தளம் செல்வதற்கு வழி இப்படிக்கா, மேல்தளம் செல்லும் வழி.
இங்கிட்டு இங்கிட்டு. ஏய் ஆமாம், நாளைக்கு குளிர் தின்னு வாங்கி இது போட்டுக்கலாமாடா?
சரி போட்டுக்க.
ஒன்று வாங்கலாமா? வாடா குளிர் தின்னுடா, குளிர் தரமா இங்கே இருக்கிறா.
நானூற்றம்பது ரூபாய்க்கு இந்த ஐட்டம்னா அப்புறம் இங்கே ஐட்டம் பூரா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு.
நூற்றம்பது ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு இருக்க இல்லை. ஆனால் பரவாயில்லையே, பார்ப்போம் ரேட்டு.
இல்லைடா, உதாரணத்துக்கு இந்த ரேட் அவ்வளோ முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இது ஒருத்தா?
அதை அதை பார்ப்போம். இல்லை கண்டிப்பாக இல்லை. ஏய் நேற்று போட்டுருந்துச்சு இல்லை அது இந்த கடையில் இல்லை. யார் நேற்று கரெக்ட்
பார்த்தியா, இந்த எக்ஸலேட்டர் ஒர்க் ஆகலை, ஒர்க் ஆகுது. இல்லை அது
பக்கத்தில் உங்களுக்கு அப்புறம் தான் ஆன் ஆகும். சென்சார் தான் எல்லா எக்ஸ்ட்ரா சென்சார் தான்.
சென்சாரா பூரா? ஆஹா, நான் கூட ஆஃப் பண்ணி வச்சு கரண்ட் பில்லு மிச்சம் பண்ணுறேன் நினச்சேன்.
ஓ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
வெற்றி தானே இருக்கும்.
இந்தியா வாழ்க,
நல்லா தான் வெற்றிலாம் இருக்கும். வந்தே மாதரம்னாக்கா தாய்மொழி வணக்கம்
ஜெய் ஹிந்த்.
இதானே.
இது சின்ன பசங்களுக்கு, இதுக்கு மேலே போகணும்.
பரவாயில்ல, ரேட் கம்மி தான். நானூற்றி ரூபா ஷர்ட்டு நானூற்றி இருபத்தஞ்சு.
எவ்வளவு?
ஏண்டா இதோட கம்மியாடா வரும்?
நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இதில் என்னடா இருக்கு?
நல்லா தான் இருக்கு. சரி வா பார்த்துட்டு வரோம். நமக்கு முதல்ல வந்த வேலையை பார்ப்போம். நாம டைம் இல்லடா, குளிச்சு கிளம்பணும். அதுக்கு தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ தான் அசால்ட்டா இருக்கீங்க.
லேடிஸ்க்குலாம் மொதல் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்லேயே வச்சுட்டாங்க. ஆம்பளைக்கு ஏன் கடைசியில் வச்சுருக்காங்க?
ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
ஏன்னா ஆம்பளைங்க உடனே எடுத்துட்டு போயிடுவாங்க, பொம்பளைங்க எடுக்கிறதுக்கு லேட் ஆகும். அதே மாதிரி சொகுசா எடுக்கணும், சொகுசா எடுக்கணும், உடனே வேலையாகணும்.
அப்படி இல்லை, பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட மாட்டாங்க பெண்கள். அதனால தான் பெண்களுக்கு மட்டும் முதல்ல வச்சுட்டு ஆண்களுக்கு கடைசியில்.
ஏன் அவன் வந்து அலையக்கூடாது.
டிஷர்ட்டை இருக்க விடாங்க, புடிங்க, மேல போட்டு போத்துக்க, அதை அதை போத்துக்க.
கம்பெனி சட்டை ஐம்பது சட்டை பூரா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு விட்டுருக்காங்க.
பச்சை கலர் ஒன்று எடுக்கணும் பேண்ட்.
முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கா?
பச்சை கலர் எனக்கு வேணும்டா. ஒரு சட்டை எடுத்துருக்கேன், அதுக்கு மேட்ச் வேணும்.
என்ன பச்சை கலர் சட்டையா?
ஆமாம் சார், இது வேணும்.
ஏண்டா ஒரு போட்டோ வச்சுட்டு நம்மளும் ஒரு வாரமாக தேடணும், இது மாதிரி கிடைக்குமா கிடைக்குமான்னு. கடைசியில் அதை பார்த்தோம்.
கடைசி ஒத்த வார்த்தை ஜர்க்கின்
ஒத்த வாரத்தில் என்ன சொன்னா,
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
வெள்ளை பண்ணி வச்சிருக்கீங்களப்பா?
எது இது இதை போட்டுட்டு நான் பனியன் போட்டு வந்து நிற்கணும்.
எள்ளு.
ஏண்டா நீங்கள் நில்லுங்கடா, நான் வரலடா, நான் பனியன் மட்டுமே போட்டு வந்து நிற்கிறேன்னு நில்லுங்கடான்ட்டேன்.
ஆமா. ஏய் என்னவா? ஏய் நல்லா தானே இருக்கு. டேய் தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து சொல்லு.
நான் வரல இந்த விளாட்டுக்கு,
ஏய் நல்லா இல்லை. ஏன்னா இது ஒருத்தர் இல்லையா? நல்லா தான் இருக்கு.
சூப்பரா இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு
ஆ நல்லா தான் இருக்கு.
நான் வரலடா, நீங்கள் நில்லுங்கடா.
இதுக்குள்ள இந்த மேட்ச் பண்ணிடணும். இந்த கலரில் இந்த கட்டத்தில் ஏதோ ஒரு பண்ணிடணும்.
ஏய் வெள்ளை பனியனே போட்டுக்கிறேன்டா, ஒன்றும் இல்லை.
ஏன்னா இது நல்லா தான் இருக்கு.
டேய் விளையாட்டுக்கு சொல்றீங்க, சீரியஸாக சொல்றீங்களாடா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆ சீரியஸாக நீ எடு, நான் வரல இந்த விளையாட்டுக்கு, நான் வேற ஏதாவது எடுத்துக்கிறேன்.
நான் சீரியஸ் தான் சொல்கிறேன்.
இல்லைன்னா நான் பனியன் மட்டும் போட்டு கூட நின்றுக்கிறேன்.
சேரா இதே எடுப்போம்டா. இது இது அப்போ இந்த சைடு எல்லாம் ஒரே கட்டத்தில் இருக்கும்.
நானூற்றி பதினஞ்சு ரூபா
ஐயோ ஜாஸ்தி இருக்குதா?
இந்த அதை விட இரநூறுவா ஜாஸ்தியாக இருக்குது.
டேய் நான் தான் எடுப்பேன் எடுப்பேன். அதான் இங்கே அண்ணே
நல்லா இருக்குது, சொன்னா கேட்க மாட்டீங்க.
இல்லை நாலு பார்சல்.
அது உள்ளண்ணா எல் சைஸில் நாலு பீஸ் சொன்னார்.
டேய் டேய் இருடா,
ஆஹா இருக்கிறதுல உள்ள பாக்ஸ் எடுத்து இப்போ நாலு வேணும் ஒரே மாதிரி.
டேய் நெசமாத்த இதை போட போறீங்களாடா?
ஆமாடா நல்லா தானே இருக்கு.
இதான் எள்ளு ஒன்றுடா.
எக்ஸல் தான் இது.
டேய் அது வேற கலர்ரா.
ஏய் இது க எனக்கு இதே கரெக்டாக தான் இருக்கு. போட முடியாது.
இதெல்லாம் நான் போட்டு நின்றேன்னு வச்சுக்க
என்ன இது?
நல்லா
ஏப்பா நல்லா தான் இருக்கு.
ஏன் ஆ இதுக்கு என்ன செம்மையாக இருக்குது.
தான் இருக்கும். டேய் டேய் மனசாட்சியோட சொல்லு, இந்த இது நல்லா இருக்குன்னு சொல்லு.
நல்லா தான் இருக்கு. ம் ரெண்டுமே சூப்பராக இருக்குது.
அஸ்கரே
லேடிஸ் மாதிரி இருக்குது. இது எல் சைஸ் எல்லு கரெக்டாக தான் இருக்கு.
இதுல வேற கலர் இருக்கானு கேளு.
நான் போட்டு பார்த்தேன்.
இதுல வேற கலர் இருக்கானு கேட்போம்டா. இல்ல
இதே வந்து இங்கே இருக்கிறதா நம்மள ஒரே கலர் கிடைக்காதம்மா. மேடம்
இதுல வேற கலர் கிடைக்குங்களா?
நீங்கள் ஸ்டாப் தானே? அது பயமாக இருக்குது சொல்கிறேன்.
இல்ல இதுல வேற கலர் கிடைக்குங்களா? இதுல
இல்லை ஒரே மாதிரி நாலு பீஸ் வேணும், எடுத்துக்கலாம்ல? எந்த இது ஏதோ ஒரு செலக்ட் பண்ணால் ஒரே மாதிரி நாலு பீஸ் வேணும்.
L size maroon colour black இது மாதிரி கலர் காட்டுறீங்களா? இந்த டைப்ல என்ன இவ்வளோ கேள்வி கேட்டு கடைசியில்
இல்லை கலர் தெரியும் நான்.
இந்த லைட் ப்ளூ மட்டும் தான்
என் மொபைல் அப்படி காட்டுது. விடு, நானே கலராக தெரியுற மாதிரி
ஏய் நானே கலராக தெரியுறேன்டா. ஐயோ
அவன் மொபைல் சரியில்லை. இங்கே இது இருக்குல்ல, ஆனால் பனியன் வந்து இங்கே போடணும் தெரியுமில்ல?
அப்படிலாம் தேவையில்லை, பனியன் இன் பண்ணிடலாம்.
ஆமாம், இம்மட்ட கூடாது
அளவு பத்தாது.
அவங்களுக்கு
வச்சிருக்கேன்.
அப்படியா?
அந்த அந்த மாதிரி கலர்லாம் இருந்தால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. ப்ளூ ஷர்ட்டு எவ்வளோ இருக்குது.
ஆமாடா இப்போ சரி, இப்போ எதுக்கு கடையில் வச்சுருக்காங்க? லேட்டஸ்ட் மாடல் தான் இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் நீ சொல்றது முஞ்சோடு, இப்போ வந்து ஏற்றிடுச்சு. அப்படியே ஏற்றி ஏற்றி ஜஸ்ட்டுக்கு வந்துடும்.
அடுத்து போனால் ஜாக்கெட் தான் நல்லா இருக்கா?
ஏப்பா ரெண்டு பேர்
மேடம் இது மேனேஜர்கிட்ட பேசிட்டு ஒரு நாலு பீஸ் எல் சைஸ் இருக்காங்க, பில் போட்டுருவோம்.
ஏய், அவங்க பதிலே பேச மாட்டேன்றாங்க, என்னன்னு கேள்றா அவங்கள்ட்ட.
அக்கா. இதே மாதிரி தான்.
ஆமாம்,
இதே மாதிரி ஆல்ரெடி ரெண்டு வந்துருச்சு, இன்னும் ரெண்டு பீஸ் வந்து.
இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்கக்கா, இன்னும் ரெண்டு பீஸ் ஒன்று அதே மாதிரி. அக்கா ரொம்ப நேரமா ஏதோ யோசிச்சு
தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரூபா கடைசியாக தான் பேசுங்க. சரி வாங்க, முதல்ல ஒரு ஜர்க்கின் பார்த்துட்டு நல்லா தான் இருக்கு.
சூப்பரா இருக்கு. எனக்கு நல்லா இருக்கு. ஓகே, உனக்கு நல்லா இருக்குமா?
லைட்டா பொறாம போறாங்க. நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமையை வன்மத்தை கக்கிட்டு போறான்.
ஒயிட் கலர் பனியன் நான் அது சாதா பனியன் மாதிரி இருக்குது, வேறு பனியன் வேணா இங்கே பார்ப்போம். ஒயிட் கலர் சரி,
இல்லை நானும் பனியன் எடுக்கணும். இது எடுத்தால் பனியன் நானும் எடுக்கணும்.
இல்லைன்ட்டா
அவன் எடுத்துட்டு வந்திருக்கேன் நாலு மணி.
நீ அந்த தைரியத்தில்
சுப்பா ஒரு வழியாக இவங்க ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்கன்னு சொல்லி கூட வந்தா ட்ரெஸ்ஸே எடுக்க மாட்டேன்றாங்க. அது இதுன்னு தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியில் முடிவு என்ன வந்திருக்கு?
ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்கன்னு இல்லை, ட்ரெஸ் எடுக்கிறோம்.
எடுத்து கொடுப்பீங்க. சரி, நம்மள்ட்ட காசு இல்லை, ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க கல்யாணத்துக்கு நினச்சி வந்தா எவன் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குற மாதிரி தெரியல.
ஆ கொடுப்பாங்க கொடுப்பாங்க, கொடுப்போம் கொடுப்போம், எஃப்ஐஆர் வேணா கொடுப்போம்.
உங்க கூட வந்தா அதானே நடக்கும். டேய், ஜாக்கெட் மாதிரி போயிட்டு இருக்கா. டைட்டா இருக்குமான்னு தெரியலையா? டைட்டா இருக்குமான்னு தெரியலையா?
Master, hi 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 hi.
hi,
சரி வா, போய் எடுத்துட்டு வருவோம்.
எதுக்குடா வந்தீங்க நீங்க? கிராக்ஸா?
இல்லத்தா.
ஏன் சூட கிராக்ஸ் இல்லையா? இங்க வா.
எத்தனை மணிக்கு மட்டத்துக்கு போறீங்க?
சப்ஸ்கிரைப்
மணி மூன்றாச்சு. ஆ ஆயிடுச்சு.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் ஏழு மணி.
சரி, டேய் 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 டேய், இந்த ஒரு கோட்டு மட்டும் எடுத்துருக்கடா, காசு மட்டும் கொடுத்து போயிருக்கடா.
டேய்
வா வா, டக்குன்னு
சரி, டேய் இங்க வாடா.
டேய் இல்லை இவன் டேய் இல்லை இவன் இருக்கல, இவன் தானே ஓனரு.
இவன் தானே. டேய் நீ போடா.
Doctor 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 இவர் தான் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்காருங்க.
doctor, அதாவது டாக்டர் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிறான் செகண்ட் இயர்ல.
செகண்ட் இயர் போயிட்டாரு.
எங்கள் எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்து தரேன்னு சொல்லி நாங்களாம் எடுக்க வந்தோம்.
இவர் தான் இப்போ
கல்யாண மாப்பிள்ளையோட அண்ணன் தம்பி, கல்யாண மாப்பிள்ளையோட அண்ணன்.
நான் எடுக்க வந்தோம். ஆனால் அவர் நான் தான் எடுத்து தரேன்னு இப்போ வலுக்கட்டாயம் பண்ணிக்கிறேன்.
அவர் மாமா நீங்க எடுத்துடாதீங்க, நான் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு
தயவு செ தயவு செஞ்சு பில்லை
உங்களுக்கு என்ன வேணுமோ சூஸ்
சொல்லிட்டாரு.
கொடுத்துறாதீங்க.
பண்ணிக்கோங்க. சே இந்த சே இந்த இது என்னது சரவணா ஸ்டோர்.
சரவணா ஸ்டோர்
சரவண
சரவணா ஸ்டோரில் நீங்கள் என்ன வேணுமோ சூஸ் பண்ணிக்கோங்க, பில்லு நான் கொடுத்துக்கிறேன்ட்டார்.
கொடுத்துருவாங்க.
கரெக்ட்.
சரி ஓகே, அதான் இப்போ அதனால தான் எடுத்துட்டு இருக்கோம்.
டக்குன்னு வீடியோ கட் பண்ணுங்க.
தேம்பாறு ஓட்டம்.
டேய்.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.